Hi viewers, welcome to Neyveli Samayal. நம்ம இன்றைக்கி அந்த வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அதோட கறி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். வெண்டைக்காய் fry or ladies finger fry. So இந்த வெண்டைக்காயில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதை மட்டும் எல்லா வெஜிடபிளுமே வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும். வெண்டைக்காவை வந்து கண்டிப்பாக வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டோம்னா அதோட அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதை வந்து கட் பண்ணணும். சில இதில் வந்து பூச்சி இருக்கும், ஸோ பார்த்து கட் பண்ணணும். இது மாதிரி ஒரு ரெக்கார்ட் சைஸில் வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இந்த வெண்டைக்காயில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு தெரியும், இது மாதிரி வெண்டைக்காய் சாப்பிட்டா மேக்ஸ் நல்லா வரும், மூளை வளரும்லாம் அம்மாலாம் சொல்லி கேட்டிருப்பீங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இது வந்து என்னென்னா, ஹை பிளட் ப்ரெஷரை வந்து குறைக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகிறது. சுகர் லெவல், பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் இதில் இருக்கிற அந்த வழவழப்பு தன்மை வந்து என்னன்னா, நம்மளுடைய பெரியவர்களுக்கெல்லாம் வர ஜாயிண்ட் பெயின்ஸு, அந்த ஜாயின்ஸ்லலாம் இருக்கிற பிரச்சனைகள் அதெல்லாமும் வந்து இது வந்து ரொம்ப இதை சாப்பிட்டாங்கன்னா அதெல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கும். Plus vitamin A, B, C, K எல்லாமே இதில் வந்து இருக்குது. Rich in fibre also. So இப்போ இதுக்கு ஒரு வானல் எடுத்துக்கிறோம். வானல் எடுத்துகிட்டு அதை வந்து கொஞ்சமாக அந்த பெருங்காயம் வந்து போட்டுக்கிறோம். தேவையான அளவு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு பெருங்காயம், கடுகு வந்து ஓரளவு நார்மலாக போட்டுக்கிறோம். கடுகு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம உளுத்தம்பருப்பு போட போகிறோம். ஸோ இந்த வெண்டைக்காய் என்னென்னா, இந்த கால் கை இந்த ஃப்ராக்சர் இக்சர் ஆனவங்க, இல்லது இல்லை சின்ன இந்த லெகமெண்ட் டேரு, அதுக்கப்புறம் ஹேர்லைன் கிராக் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா ரீசெண்ட் டைமில், இவங்கெல்லாம் வந்து நிறையா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த இதுலலாம் அந்த ஜாயின்ஸ் எல்லாம் போய் நல்லபடியாக இது வந்து அந்த சரி பண்ணுமாம். சீக்கிரம் வந்து அந்த இதெல்லாம் எலும்பெல்லாம் ஒட்டுறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இதில் நம்ம உளுத்தம்பருப்பு போடுறோம். ரொம்ப சிம்பிள் தான், யங்ஸ்டர்ஸ் ஆல்சோ can try. இந்த காய் போட்டவுடனே என்ன பண்ணணும், இதை வந்து மூடி வச்சுட்டு சமைக்கக்கூடாது. சமைச்சா என்ன ஆகிடும்னா, ஒன்லி ஒரு விஷயம் அதோட அந்த க்ரீன் அந்த இதெல்லாம் போயிடும். இன்னொன்று வந்து ரொம்ப ஓவர் குக் ஆகி ஒரு குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் திறந்து வச்சு இதை வந்து குக் பண்ணலாம். சிம்மில் வச்சுட்டு பண்ணுறது வந்து பெட்டர். அந்த ஸ்டிர் பண்ணுறது கூட கொஞ்சம் ஜென்டிலாக ஸ்டிர் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் மெல்லிசாக நறுக்கியிருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப போட்டு கிண்டினோம் அப்படின்னா அதுவும் ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும், நல்லா இருக்காது. ஓகே, இதை வந்து இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் செவந்த உடனே அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெண்டைக்காவை இதில் போட்டு நல்ல ஒரு ஜென்டில் ஸ்டிர் பண்ணிட்டோம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் போட போகிறோம். சால்ட்டும் ரெட் சில்லி பவுடர் மட்டும் தான் போட போகிறோம். நான் வந்து இதில் மஞ்சள் பொடி போட போகிறதில்ல, அது அவங்கவுங்க இஷ்டம். எனக்கு ஏன்னா இது கொஞ்சம் இந்த க்ரீன் இது வந்து அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் ஆகும், அந்த எல்லோவாக இல்லாமல் இருக்குங்கிறதுனால நான் விட்டுருவேன். ஸோ இந்த சால்ட் வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கிறீங்க. ஓரளவு கம்மியாக தான் போட்டிருக்கோம். அப்புறம் நமக்கு வேணும்னா இதை வந்து நம்ம ஆட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து நல்லா அப்படியே சுருங்கிடும். ரொம்ப குவான்டிட்டி இப்போ பார்த்தா நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் குறைஞ்சிடும். அதனால கீரை, இந்த மாதிரி வெண்டைக்காய், வாழைத்தண்டு இதுக்கெல்லாம் வந்து உப்பு போடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடணும். ப்ளஸ் இப்போ இதில் ரெட் சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து போடுறேன். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அப்படியே அப்பப்போ கலரி விட்டுட்டு கடைசியாக என்ன பண்ணோம் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா பேசன் ஃப்ளவர், that is கடலை மாவு ஏதாவது கொஞ்சமாக தூவிட்டு ஏன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு கொஞ்சம் இருக்கு இல்லையா, அது இல்லாமல் கொஞ்சம் லைட்டு நல்ல ஒரு கிறிஸ்பாக ஆகிறதுக்கு அது மாதிரி தூவலாம். ஒன்றும் இல்லைன்னா அரிசி மாவு கூட போடலாம். நான் இங்கே வந்து கொஞ்சமாக ஒரு ஹாஃப் அ டீஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு கடலை மாவும் போட்டேன். ஸோ இதை போட்டுட்டு ஒரு நல்ல வெந்துருச்சா அப்படின்னு பார்த்துட்டு இறக்கணும் அப்படின்னா சுவையான ladies finger fry ready. Try பண்ணுங்கள், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.